வேளாங்கன்னியில் அமைந்துள்ள ஒரு கிறிஸ்தவ திருத்தலமாகும். தமிழ்நாட்டில் புனித ஆரோக்கிய அன்னை திருத்தலம் தஞ்சை மாவட்டத்தில் உள்ள நாகப்பட்டினத்திலிருந்து சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த வரலாற்று திருத்தலம் சுமார் 300 ஆண்டுகளுக்கு முன்பு தன்னை பற்றி முற்றிலும் அறிந்திராத மக்களுக்கு புனித ஆரோக்கிய அன்னை காட்சி தந்து தன்னுடைய அதிசய அற்புதங்கள் மூலம் இந்த கிராமத்தில் திருத்தலம் அமைய காரணமாக உள்ளது. velankanni புனித ஆரோக்கிய அன்னையின் சரணாலயம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த ஆலயம் ஆசீர்வதிக்கப்பட்ட கன்னி மேரிக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆலயத்தில் தென்படும் காட்சிகளும் ஆலயத்தின் அமைவிடமும் நம்மை மெய்சிலிர்க்க வைக்கும். இப்போது நாம் காணும் தேவாலய கட்டிடம் 1962இல் கட்டப்பட்டது. இது கிழக்கின் லூர்து என்றும் அழைக்கப்படுகிறது. இது ஏதென்ஸின் பசிலிகா என்ற பெயரை கொண்ட மண்டபமாகும். பசிலிகா என்ற வார்த்தை கிரேக்க வார்த்தையான பசிலிக் என்பதிலிருந்து பெறப்பட்டது. முதலில் ராயல் ஹால் என்று அழைக்கப்பட்ட இந்த மண்டபம் இப்போது பெரிய அழகான மண்டபம் என பொருள் கொண்டிருக்கிறது. பொதுவாக பழைய நாட்களில் உலகெங்கிலும் உள்ள மன்னர்கள், குறிப்பாக ரோமில், நிர்வாக நோக்கங்களுக்காக பெரிய அரங்குகளை கட்டியுள்ளனர். அற்புதங்களில் ஒன்று.
சுமார் 300 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த கிராமத்தில் வசித்து வந்த பால்கார சிறுவன் பக்கத்து கிராமத்தில் வசித்த கடவுள் நம்பிக்கை இல்லாத பண்ணையாரின் குழந்தைக்கு தினமும் பால் கொடுக்கும் வேலை செய்து வந்தான். அன்றொரு நாள் அவன் செல்லும் வழியில் ஒரு தாய் குழந்தைக்கு பால் வேண்டும் என்று கேட்க அவனும் சிறிது பாலை கொடுத்துள்ளான். பின்பு பண்ணையார் வீட்டுக்கு வந்த அவனை பண்ணையார் ஏன் பால் குறைவாக இருக்கு என்று கேட்டு மிரட்ட அவன் நடந்ததைக் கூற அதை ஏற்க மறுத்த பண்ணையார் அவனை சந்தேகப்பட அந்த பால் வைத்திருந்த பானையில் பால் அருவி போல சுரக்க ஆரம்பித்து வழிந்தோடியது. இதை பார்த்து பண்ணையார் நடந்ததை உணர்ந்து அன்னையைக் காண பால்கார சிறுவனுடன் செல்ல அங்கு சென்று சிறுவன் அன்னையை அழைக்க அவனுக்கு காட்சி தந்து இறை நம்பிக்கை இல்லாத பண்ணையாருக்கும் ஊர் மக்களுக்கும் நம்பிக்கை தந்தாள். அதன் பிறகு அந்த இடத்தில் சிறு வழிபாட்டுத் தலம் அமைத்து வழிபட்டு வந்தனர். சிறிது காலம் கழித்து அந்த ஊரில் வசித்து வந்த கால் ஊனமுற்ற மோர்க்கார சிறுவனுக்கு காட்சி தந்து அவன் கால்கள் குணமடைய அன்னை அருள் புரிந்தார். அன்னை அந்த சிறுவனிடம் நாகையில் உள்ள தன் பக்தரான ஒரு செல்வந்தரிடம் சென்று தனக்கு இங்கு ஒரு ஆலயம் எழுப்பச் சொல் என்று கூறினார். அந்த சிறுவன் குணமடைந்த கால்களுடன் ஊருக்குச் செல்ல அனைவரும் ஆச்சரியமடைந்தனர். அவன் கூறியதைக் கேட்ட அந்த செல்வந்தர் புனித மரிய அன்னைக்கு சிறிய ஆலயம் எழுப்பினார். வங்காள விரிகுடா கடலில் ஒரு போர்ச்சுகீசிய கப்பல் கடக்கும் தருவாயில் புயலில் சிக்கி மூழ்கும் சமயத்தில் போர்ச்சுகீசிய மாலுமிகள் அன்னையிடம் மன்றாட அன்னையும் அவர்களுக்கு காட்சி தந்து அக்கப்பல் கரை ஒதுங்கிய இடமே velankanni. இதை உணர்ந்த மாலுமிகள் அன்னைக்கு திருத்தலம் கட்ட காரணமாகவும் அமைந்தது. அன்னையின் ஆலயத்திற்கு தங்கள் கப்பலின் கொடிமரத்தை காணிக்கையாக அளித்தனர். இன்றளவும் அந்த கொடிமரம் அன்னையின் ஆலயத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறது. உலகில் உள்ள 7 பசிலிக்காவில் அன்னையின் திருத்தலமும் ஒன்று. மேற்கே அமைந்துள்ள மாதா குளம், அதன் அருகே புதிதாக உருவாக்கப்பட்டுள்ள விடியற்காலை விண்மீன் ஆலயம், வடக்கே மோர்க்கார சிறுவனுக்கு காட்சி தந்த ஆலயம், கிழக்கே அன்னையின் பேராலயமும், தெற்கே இயேசு கிறிஸ்துவின் நற்கருணை ஆலயம், ஒப்புரவு அளிக்கும் ஆலயம், அதன் அருகே இருக்கும் யோர்தான் நதிக்கரை காட்சி சிலைகள் என அன்னையின் திருத்தலம் அமைக்கப்பட்டுள்ளது.
சிறப்பு: மாதா குளத்தில் உள்ள நீர் புனித நீராக பக்தர்களுக்கு அளிக்கப்பட்டு வருகிறது. இங்கு அனைத்து மக்களும் சாதி, மத, இன, மொழி என பாகுபாடின்றி அன்னையின் அருளை பெற்றுச் செல்கின்றனர். ஆகஸ்ட் மாதம் 29ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கிடும் ஆலய திருவிழா செப்டம்பர் 8 மற்றும் 9ஆம் தேதிகள் வரை வெகு ஆடம்பரமாக கொண்டாடப்படுகிறது. மேலும் இந்த ஆலயத்தைச் சுற்றி பார்க்கும்போது இங்கு தென்படும் காட்சிகள் ஒரே நாளில் தனக்கிருக்கும் கவலைகள் அனைத்தும் நீங்கியது போல் உணரச் செய்யும். வாருங்கள், அன்னையின் அருள் பெற்றுச் செல்லுங்கள்.